சமையல் தொழிலில் பிரபலமாவதற்கு முன்பே சினிமா நடிகராக அறியப்பட்ட madhampattyrangaraj சமீபத்தில் இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார். முதல் மனைவியுடன் விவாகரத்து வாங்காமல் இவர் செய்த இந்த திருமணத்தை வசைபாடி பலரும் பல கருத்துக்களை வலைத்தளத்தில் தெரிவித்து வந்த நிலையில் சமீபத்தில் தனது முதல் மனைவி ஸ்ருதியுடன் கோவை அவிநாசி சாலையில் நடைபெற்ற உறவினர் ஒருவரின் சதாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட புகைப்படங்கள் இணையத்தில் வைரலானது. இந்நிலையில் தற்போது ரங்கராஜின் இரண்டாவது மனைவி ஆறு மாதம் கர்ப்பமாக இருக்கும் நிலையில் சமீபத்தில் கர்ப்பகால பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு சென்றபோது எடுத்துள்ள புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். அந்த புகைப்படத்தில் ராக Rangaraj என்றும் பேபி Rangaraj என்று ஹேஷ்டாக் வைத்து குறிப்பிட்டுள்ளதை பார்த்த இணையவாசிகள், ஒருபுறம் முதல் மனைவியுடன் விழாவிற்கு செல்கிறார் Rangaraj, மறுபுறம் இரண்டாவது மனைவி இந்த மாதிரி புகைப்படங்களை பகிர்கிறார் என்று கமெண்ட் செய்து வருகின்றனர். ஆனால் இவை எதையும் கண்டுகொள்ளாத madhampattyrangaraj தனது வேலைகளில் பிஸியாக இருந்து வருகிறார்.
சமீப காலமாக தமிழ் சினிமா மற்றும் சீரியல் நட்சத்திரங்கள் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்யும் வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்நிலையில் சீரியல் நடிகை தீபா அவரது மகனுடன் திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்றபோது கோவிலுக்கு உள்ளே புகைப்படம் எடுத்து அவரது வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். பொதுவாக திருச்செந்தூர் கோவிலுக்குள் செல்போன் எடுத்துச் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் நடிகை தீபா செய்துள்ள இந்த அத்துமீறலுக்கு எதிர்ப்பு குரல் எழுந்துள்ளது. தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழி சீரியல்களில் நாயகியாக நடித்து சின்னத்திரையில் முன்னணி நடிகையாக இருக்கும் gomathipriya சமீபத்தில் கேரளாவில் உள்ள கொல்லம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஜடாயு பாறை கோயிலுக்கு சுற்றுலா சென்றுள்ளார். அப்போது எடுக்கப்பட்ட வீடியோவை பகிர்ந்து, சில நேரங்களில் உங்களுக்கு தேவையானவற்றை வாழ்க்கை கொடுக்காமல் இருக்கலாம். அதற்கு காரணம் நீங்கள் தகுதியற்றவர்கள் என்பது அல்ல, கடவுளுக்கு தெரியும் உங்களுக்கு தகுதியானது எது என்று என பதிவிட்டுள்ளார்.